Friends, good afternoon. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு நாட்டுக்கோழி பிரியாணி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பூண்டு, இஞ்சி, சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், நாலு தக்காளி, ஒரு லெமன், கொத்தமல்லி இலை, புதினா, கருவேப்பிலை. நாட்டுக்கோழியை மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டை அரைச்சிட்டு கறியை வந்து வேக வச்சிடலாம். இஞ்சியை கட் பண்ணியாச்சு. இது பூண்டோட சேர்த்து அரைச்சிடலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கறி போட்டுது. கறி வந்து இந்த அளவுக்கு சுண்டி வந்துடணும். இப்போ நம்ம இதை குக்கர்ல மாட்டிக்கலாம். இது ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இது ஒரு ஆறு சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில், ஒரு கிராம்பு, ரெண்டு பட்டை, அன்னாசி பூ, கொஞ்சம் சோம்பு. ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்துட்டேன், பாஸ்மதி ரைஸ்.
இந்த வாஷ் பண்ண ரைஸை குக்கர்ல சேர்த்துடலாம். இப்போ நம்ம குக்கர் திறந்து பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் ஆறட்டும், சரியாயிடும்.